Sri Kuberan TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வருகிற 29ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம், மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சிம்மம், துலாம், தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களை கண்டிப்பாக தந்திருப்பார். அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருக்கும். கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். துலா ராசிக்கும் அப்படி தான். கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ, சில பேருக்கு கோர்ட் வரை கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தந்தையுடன் மனோபேதம், தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் போக முடியாமல் அவரை தடுப்பது, பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது, வாக்குவாதம் செய்வது, இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் 5ஆம் தேதி, அது 5/1/2024 வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சிருப்பார். இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது 12 ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து இந்த சிம்மம், துலாம், தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள், சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் 12 ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 12, அதாவது விரயஸ்தான மற்றும் 3 விஜய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக, அதுவும் வக்ரகதியில் சமீப காலமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அந்த குரு பகவான் 29/12/2023 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் 1/5/2024 வரை சஞ்சரிக்கப் போகிறார்.
கடந்து வந்த காலகட்டங்களில் பொதுவாகவே அஷ்டமத்து குரு என்று சொன்னால் 8ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன பலன்கள் நடக்குமோ அதில் பாதி அர்த்தாஷ்டம குரு காலத்தில் நடக்கும். இப்பொழுது மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு, அது அர்த்தாஷ்டம குருன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பொருள் இழத்தல், களவு போதல், மறந்து விட்டு விட்டு வருதல், தொலைத்து விடுதல், பணத்தை தொலைத்து விடுதல், இது எல்லாமே இந்த அர்த்தாஷ்டம குருவில் கண்டிப்பாக நடந்திருக்கும், நடக்கும். தனக்காரகன் அல்லவா? அஷ்டமம் என்பது மறைதல் தானே, அதை உங்களை விட்டு பணம் மறைந்து போகிறது என்று கணக்கு. ஏமாந்துட்டு வருவீங்க, தேவையில்லாத விஷயத்தில் பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க, அடைச்சி தலை தவிர்த்துருக்கலாமே, நம்ம அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் எல்லாம் வரக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. இப்படி பல இன்னல்களை சந்தித்து வந்து கொண்டிருந்திருப்பீர்கள் சமீப காலமாக. இப்பொழுது அது நேர்மறையான ஒரு தன்மையில் அந்த குரு பகவான் சஞ்சரிக்கப் போகிறது. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பது, அதாவது எந்த ஒரு கிரகமும் இருக்கும் இடத்தை கெடுப்பதாக இருந்தாலும் பார்க்கும் பார்வைக்கு என்று ஒரு தன்மை உண்டு. அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியை அவர் பார்க்கிறார். அந்த துலா ராசி மகர ராசிக்கு நட்பு கிரகத்தின் யோக வீடு என்று நாம் இதை சொல்ல வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், சொகுசு வாழ்க்கை, ஒரு சொகுசாக வீடு கட்டுவது, லேட்டஸ்ட்டாக வந்த லேட்டஸ்ட் மாடலில் வண்டிகள், கார் வாங்குவது, பைக் வாங்குவது, நல்ல ஆடை அணிகலன்கள் வாங்குவது, எல்லாமே லேட்டஸ்ட் மாடலில் விரும்புவாங்க. சுக்கிரனுடைய வீடு இல்லையா, அது 10ஆம் இடம் வந்து சுக்கிரன் அலங்காரத்திற்கு பிரியமானவன். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அதீத நற்பலன்களை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இது அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். கலைத்துறை என்றால் ஆடல், பாடல், நடிப்பு இவை எல்லாமே அதில் தான் அடங்கும். மியூசிக்கு, திரைமறைவு வேலைகள், அதாவது ஸ்க்ரீனில் வரமாட்டாங்க, ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னால் வந்து அந்த நிகழ்வு வெற்றி வருவதற்கு முழுமையாக பாடுபடக்கூடியவர்கள். அழகு சாதன பொருட்கள், தோற்றத்திலேயே அழகாக இருப்பவர்கள். எப்பவுமே நம்ம நீட்டாக வச்சுக்கணும், நம்மளை டைலஸ் சட்டிங் போடணும், மேட்சிங் ட்ரெஸ் போட்டுக்கணும், அதுக்கு தகுந்த காலில் ஷூ இருக்கணும். இந்த மாதிரி அலங்காரத்தை விரும்பக்கூடியவர்கள் துலாம் அதிபதி சுக்கிரனுடைய காரகத்துவம் 10ஆம் இடம் 10ஆம் உங்கள் மகர ராசிக்கு. இவைகளில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும்.
அதே சமயம் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் பார்ப்பதால் ஆயுள் பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேருக்கு இந்த பயம் வரும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அடிச்சுன்னா ஒரு அலர்ஜி மாதிரி வந்துடும், நமக்கு என்ன ஆயிருமோ ஏதாயிருமோன்னு ஒரு பயம் உண்டாக்கிடும். அந்த பயத்தை எல்லாம் நீங்கள் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இனி தெளிவான விஷயமா இருக்கும். அடுத்த குரு பயிற்சி மே மாதம் நடப்பா, இப்போ உங்கள் ராசியவே நேரடியாக அவர் பார்க்க போகிறார், மகர ராசி. அது ரொம்ப உத்தம பலன் கொடுக்கும். அது அடுத்த குரு பயிற்சி நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அப்போ உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் மறைபொருளை உணர்தல். ஒருத்தர் நம்மகிட்ட வந்து ஒரு பொருளை கொடுக்குறானே, இவன் ஏன் கொடுக்குறான்னு சிந்திக்க வைக்கும் உங்களை. எதுக்கு நமக்கு திடீர்னு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறானே, இதுக்கு என்ன விஷயம் இருக்கு இல்லையா? நமக்கு வருதுன்னு ஆகா வர்ற வரைக்கும் லாபம்னு சுருட்டி அது ஏதாவது பிரச்சனையில் சிக்கிறதுக்கு பதிலாக அது ஏன் வருதுன்னு சிந்திச்சு நம்ம செயல்பட்டால் அது நமக்கு நல்லது தானே. அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். மறைபொருளை உணர்ந்தும் தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை அவர் பார்க்குறார். 12ஆம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபவிரயம். 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலே அந்த குடும்பத்தில் சுபவிரயம். இது எந்த ராசியாக இருக்கட்டும், அந்த ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கதா இருந்தால் நிச்சயமாக அவருக்கு சுபவிரயம் கண்டிப்பாக ஏற்படும். குழந்தைகள் கல்வியில் மேன்மையான ஒரு தன்மையை உருவாக்கி வெளிநாட்டில் போய் படிக்கட்டும், அதுக்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுதல், குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைத்தல், நகை நட்டுகள் வாங்குவது, இது எல்லாமே சுபவிரயங்கள் என்று சொல்லுவோம். அப்போ குரு அந்த இடத்த 12ஆம் இடத்தை பார்த்தோன்னே சுபவிரயம் கண்டிப்பாக ஏற்படும். நீண்ட நாளாக எடுத்துகிட்டு போயிருந்த ஒரு வீடு கட்டுற வேலை வந்துருச்சு, சரி ரைட்டு, பணம் கைக்கு வருது, பேங்க்காரன் லோனை சாங்ஷன் பண்ணிட்டான், ஒரு 7-8 மாதமாக இழுத்தடிச்சு வாங்கிட்டு வந்து ரைட் ஓகே வீடை கட்டுவோம், கிரகப்பிரவேசம் செய்வோம், 4 பேர் விருந்தாளி கூட கௌரவமாக நானும் சொந்த வீட்டில் இருக்கேன்னு ஒரு கௌரவத்தை கவனம், இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே இந்த மகர ராசிக்கு கண்டிப்பாக இப்பொழுது ஏற்படும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அதீத நற்பலன்களை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு மிகவும் மகத்துவமானது. பெருமாள் வழிபாடு சொன்னாலே ஹனுமனுடைய வழிபாடு, ஹனுமன் சாலிசா படிப்பது, இவை எல்லாமே உங்களுக்கு ஒரு மகத்துவமான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். கடல்வாழ் உயிரினங்களுக்கு தீவனங்கள் போடுவது, எங்கேயாவது கோவில் போனோம், அந்த கோயிலில் குளத்தில் மீன்கள் இருக்குதா அதுக்கு ஆகாரத்தை போடுங்க, இதெல்லாம் அதீத நற்பலன்களை கிடைக்கும். அனைத்து நற்பலன்களும் பெற்று சீரும் சிறப்போடு மகர ராசிக்காரர்கள் வாழ்வதற்கு அன்றாடம் நான் சொல்லும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.